வீட்டிலேயே குல தெய்வ வழிபாட்டினை செய்வது எவ்வாறு குலத்தினைக் காக்கும் தெய்வம் குலதெய்வம் தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வமும் குலதெய்வம்தான் மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களும் வேண்டுமெனில் குலதெய்வ வழிபாடு முக்கியம் குல தெய்வங்கள் கர்மவினைகளை நீக்க வல்லவை யாருக்கு கர்மவினைகள் மிக அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு குலதெய்வமே தெரியாமல் போவதும் உண்டு என்கின்றன ஞான நூல்கள் மற்ற நாட்களில் குல தெய்வத்தை வழிபடுவதை விட பிளர்நமி தினத்தன்று விரதமிருந்து வழிபடுவதுதான் நூறு சதவீத பலனை தரும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை மேலும் வருடத்தின் முதல் நாளன்று அதாவது சித்திரை திருநாளின் முதல் நாளில் குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வர குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் என்பது உறுதி பொதுவாக ஒவ்வொரு மாத பிளர்நமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு அந்த வகையில் பங்குனிப் பிளர்நமி குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்துகிற விசேஷமான நன்னாள் எனவே அன்று குலதெய்வத்தை தேடிச் சென்று வழிபட வேண்டியது மிக மிக அவசியம் மற்ற நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதை விட பிளர்நமி தினத்தன்று வழிபடுவதுதான் நூறு சதவீத பலனை பெற்றுத்தரும் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாத சூழலில் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து உங்கள் வீட்டுக்கு பாரம்பரியமான முறையில் வழக்கமான வகையில் படையலை வைத்து மனம் உருக வழிபாடு செய்யலாம் பங்குனி மற்றும் சித்திரை மாத பிளர்நமியிலும் மாதந்தோறும் வருகிற பிளர்நமி என்றும் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது நண்பனை போல் ஓடோடி வந்து காக்கும் கோடி நன்மை தரும் குல தெய்வ வழி குருவை மறந்தாலும் குல தெய்வத்தை கூடாது என்பவை பழமொழிகள் நாம் நினைக்கும் போது உதவி செய்யும் தெய்வமே குல தெய்வம் ஆகும் குலம் தெரியாமல் போனாலும் தெய்வம் தெரியாமல் போகக்கூடாது குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பவை பழமொழிகள் குல தெய்வம் என்று கூறப்படும் தெய்வங்கள் அந்தந்த குடும்பங்களில் அல்லது குழுவினரில் இன்னும் தெளிவாக கூற வேண்டுமெனில் ஒவ்வொரு சாதி பிரிவினரில் தோன்றி தங்கள் குலம் பாடுபட்டு தியாகம் புரிந்து இன்னல்களிலிருந்து காப்பாற்றியவர்கள் ஆவர் அத்தகைய நம் முன்னோர்களின் படிமங்கள் தான் குலதெய்வங்கள் என்று போற்றப்படுகின்றனர் அவர்களை சிற்பிக்க கோயில்கள் அமைத்து வழிபாடு செய்கிறார்கள் அப்படி நம் முன்னோர்களின் கண்முன்னே வாழ்ந்து மறைந்தவர்களை நாம் வணங்குவது நமது தலையாய கடமையாகும் நம்முடைய குல தெய்வம் என்பது நமக்கும் ஓடோடி வந்து உதவி செய்யும் உயிர்காக்கும் நண்பனைப் போல நாம் நினைக்கும் போது உதவி செய்யும் தெய்வமே குல தெய்வம் ஆகும் நம்முடைய சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்ப வகைகளுக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் இருக்கும் குல தெய்வத்தை கும்பிடும் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் முழுவதும் பங்காளி ஆவார்கள் இவர்கள் அண்ணன் தம்பி உறவு முறையாக கருதுபவர்கள் இவர்களுக்குள் பெண் கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டார்கள் குல தெய்வம் வழிபாடு அனைவருக்கும் முக்கியமான ஒன்றாகும் பிறக்கும் குழந்தைகளுக்கு முதல் முடி குல தெய்வம் கோயிலில் சென்று மொட்டை போடுவார்கள் சிலர் காது குத்துவார்கள் மேலும் நம்முடைய வீட்டில் எந்த சுபகாரியங்கள் செய்தாலும் முதலில் குல குலதெய்வத்தை வணங்கிவிட்டுதான் ஆரம்பிக்க வேண்டும் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் குலதெய்வ வழிபாடு முதலில் செய்துவிட்டு ஆரம்பித்தால் அது வெற்றியாக முடியும் மேலும் வருடந்தோறும் நம்முடைய குல தெய்வத்தை வழிபடுவதால் நன்மைகளும் சந்தோஷங்களும் குடும்பத்தில் நிலவும் என்பது உண்மை இன்றைய நாகரிக சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் வேலை விஷயமாக கிராமத்தை விட்டு நகரங்களிலும் வெளிநாடுகளிலும் வாழ்கிறார்கள் இப்படியான சூழ்நிலையில் வீடு வாகனம் வாங்கும் முன்போ சுப காரியம் செய்யும் முன்போ நாம் குல தெய்வத்தை வணங்கிவிட்டு செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும் நீங்கள் எந்த சுப காரியங்கள் செய்யும் முன் குல தெய்வத்தை நேரில் தரிசிக்க முடியாவிட்டால் ஒரு தேங்காயை எடுத்துக் கொள்ளுங்கள் வீட்டின் வாசலுக்கு வந்து சூரியனை கும்பிட்டுவிட்டு உங்க வீட்டிற்கு எந்த திசையில் உங்கள் குலதெய்வம் இருக்கிறதோ அந்த திசையை பார்த்து குல தெய்வத்தை மனதுக்குள் துதித்துக் கொண்டே தேங்காயை உடைத்துவிட்டு நீங்கள் செய்யப்போகும் சுப காரியத்தை செய்யுங்கள் கண்டிப்பாக குலதெய்வம் உங்களை எப்போதும் பாதுகாக்கும் இதை குலதெய்வ ஆலயத்திற்கு தொலை தூரத்தில் இருப்பவர்கள் செய்யலாம் மற்றபடி குல தெய்வ ஆலயங்களின் அருகில் இருப்பவர்கள் கட்டாயம் எந்த சுப காரியங்கள் செய்வதற்கு முன் குல தெய்வத்தை செய்வது செய்வதுதான் நல்லது